மீனா வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் செந்தில் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி மீனா, நீ அழுதுகிட்டு இருக்காத, நான் உடனே கிளம்பி வாரேன் அப்படிங்கும்போது நீங்கள் உடனே வாங்க, எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து செந்திலை பார்க்கறதுக்காக வரும்போது, அண்ணா அண்ணி வந்து ஃபோன் பண்ணாங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் ஃபோன் பண்ணா இப்போ தான் விஷயத்த சொன்னா அப்படிங்கவும், எனக்கும் ராஜி ஃபோன் பண்ணுனா இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கவும் அப்போ செந்தில் வந்து ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, எப்படியாவது மீனாவை காப்பாற்றணும், அந்த தப்பை வந்து நான் செய்ததா சொல்லிட்டு நான் பேசாம போய் சரணடைஞ்சிட போறேன் அப்படிங்கவும், என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியா இரு, இப்போ இந்த விஷயத்தை பத்தி வேற யாருக்கிட்டையும் நம்ம சொல்ல வேண்டாம், அவங்களே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, நீ வேற இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத, வா நம்ம உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் செந்திலும் யாருக்கிட்டையுமே சொல்லாம அவங்க கார்ல கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கோமதி தான் காட்டுறாங்க. கோமதி வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது அப்ப அரசி சொல்றாங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கவும் அப்ப கோமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் இப்ப தெரிஞ்சிச்சுன்னா அரசியோட கல்யாணம் நின்று போயிரும், அதுக்கப்புறமா குழலியா அவன் மாப்பிள்ளை வந்து நம்ம வீட்டுல விட்டுட்டு போயிருவாரு, என் அஞ்சு பசங்களோட வாழ்க்கையும் வீணா போச்சுதே, இப்ப என்ன பண்றதுக்கு, இங்க பாரு மீனா நான் சொல்றதை கேளு, இந்த தப்பை நான் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் சரணடைஞ்சிருந்தேன், அரசியோட கல்யாணத்தை மட்டும் நல்லபடியா நடத்திட்டு இந்த குடும்பத்தை வந்து நல்லபடியா பாத்துக்கோ அப்படிங்கும் போது ஏன் இந்த மணிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேற என்னடி பண்றதுக்கு, எப்படியாவது இந்த தப்பை வந்து நம்ம ஒத்துக்கிட்ட தானே செய்யணும், அதை நானே வந்து ஒத்துக்கிட்டு நான் போயிருந்தேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், ஆனா எங்க அண்ணா விட்டுருவானா என்ன, அவனை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது, நம்ம குடும்பத்தை இப்போ ஒரு வழி பண்ணாம அவன் விட மாட்டான், அவனுக்கு ஒரே வாரிசான குமாருக்கு இந்த மாதிரிக்கு நிலைமை வந்ததுக்கு கண்டிப்பா நம்மளை விட மாட்டான், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப ராஜி வந்து போன் எடுக்கிறதுக்காக பார்த்தோம்னா குமார் இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அப்போ அவங்க திரும்பி பார்க்கறாங்க, குமாரோட விரலெல்லாம் அப்படியே வந்து ஆட ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே ராஜி வந்து கத்தவும், என்னடி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாருமே வராங்க. அத்தை குமார் உயிரோட தான் தான் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, என்னடி நீ உன்னுடைய பிரம்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லத்த உண்மையிலேயே குமார் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் பக்கத்துல வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா குமார் உயிரோட இருக்கிறது தெரிஞ்சிருது. இதை பார்த்ததுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, நல்ல வேளை நான் அப்ப நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்படவும் அப்போ கோமதியே சொல்றாங்க, ஆமாண்டி நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அப்ப இவ தான் அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு சொல்லிட்டா, இப்ப பாரு உயிரோட தான் இருக்கிறா, இது புரியாம நம்ம கொஞ்ச நேரத்துல நம்ம கதிகலங்க வச்சுட்டால, ஃபர்ஸ்ட் நீ போனை பண்ணி நீ வந்து கதிருக்கும் செந்திலுக்கும் போனை பண்ணி இந்த விஷயத்த சொல்லு அப்படிங்கும்போது, அத்தை நம்ம ஃபர்ஸ்ட் இவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு மீனா சொல்லவும், இல்லை இல்லை வேண்டாம், நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அதான் கதிரும் செந்திலும் வந்துட்டு இருக்காங்களா, அவங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இவனை ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும், என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா அவனுக்கு ஏதாவது ஆயிரப்போகுது அப்படிங்கும்போது, இல்லை மீனா சப்போஸ் நம்ம இவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அவங்க எதுக்காக இப்படி வந்து நடந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்களா, அப்ப நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படிங்கப்போ அது அவன் வந்து கீழே விழுந்துட்டான்னு சொல்லி ஏதாவது சமாளிச்சிடலாம் த, ஆனா அதுக்காக இவனை இப்படியே வச்சுட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கவும் சரி நீ எதுக்கும் கதிர்க்கு போனை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது ராஜியும் வந்து அவங்க கதிர்க்கு போனை பண்றாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னங்க குமார் உயிரோட தாங்க இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கதிரும் சரவணன் செந்திலும் வந்து சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்ற ராஜு, உயிரோட தான் இருக்கிறானா, அப்ப ஏன் ஃபர்ஸ்ட் நீ இப்படிலாம் சொன்ன அப்படிங்கும்போது இல்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவனுடைய கதை முடிஞ்சு போச்சுன்னு நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேங்க, ஆனா அவன் உயிரோட இருக்கிறாங்க, அவன் விரலெல்லாம் ஆடுதுங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கதிர் வந்து சொல்றாங்க நல்ல வேலையா போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்ப என்னங்க பண்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போனை வச்சுட்டு அங்க வராங்க. அப்ப கோமதி வந்து கேக்குறாங்க கதிர் என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் இவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க சொன்னாங்க, அவங்க பக்கத்துல வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே மீனாவும் சொல்றாங்க அதுதான் நானும் சொன்னேன், இவனை வந்து இந்த மாதிரிக்கு விட்டுட்டு இருந்தாக்கி அப்போ தான் ஏதாவது நடந்துரும், உடனே நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிடலாம், அங்கே வந்து இவன் கீழே விழுந்துட்டான்னு சொல்லிடலாம் அப்படிங்கவும் உடனே கோமதி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குமாரை வந்து அழைச்சிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க. அப்போ அவங்க வெள்ளை கோட்டு போட்டவங்க வந்து கேட்குறாங்க என்னாச்சு இவருக்கு அப்படின்னு கேட்கும்போது இவர் கீழே விழுந்துட்டார் அப்படின்னு எல்லாருமே பொய் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ கதிரும் செந்திலும் வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படிலாம் பண்ணினீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து ராஜி சொல்றாங்க இல்லைங்க நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அதனால வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்க, நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படிங்கவும் நல்ல வேலையா போச்சுது அப்படிங்கும் போது மீனா வந்து செந்தில கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டுங்க அப்படிங்கவும் உடனே கோமதி வந்து அரசியை போட்டு திட்டுறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அரசியை போட்டு திட்டவும் அப்போ எல்லாருமே வந்து கோமதியை வந்து சொல்றாங்க ஒன்றும் சொல்லாதீங்கம்மா அரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா குமார் வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே இவங்களெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில நீங்க கொண்டுட்டு வந்துட்டீங்களா, உங்களெல்லாம் பாருங்க இப்ப நான் போய் நான் புகார் கொடுக்க போறேன் அப்படிங்கவும் உடனே கோமதி வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து குமார் சொல்றாங்க ஒன்னு என் உன் பொண்ணை வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடு, அப்படி இல்லைன்னா நீங்களாம் என்னை திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு பண்ணினீங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே கதிருக்கு வந்ததே கோபம். என்னடா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கிற, என்ன எங்க வீட்டு பொண்ணு அப்படி உங்களை தூக்கி கொடுத்துருவாங்களா என்ன, ஒழுங்கு மரியாதை இதுக்கு பிறகு எங்க விஷயத்துல என்னை தலையிடாம ஓடி போயிரு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, பொய்யா நடந்த இதை வந்து உண்மையா நடத்த வச்சிருவேன், அதனால உன் கதையை முடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படிங்கவும் குமார் வந்து அரசியை பத்தி முறைச்சிக்கிட்டே போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதி சொல்றாங்க நல்ல வேலையா அவனுக்கு எதுவும் நடக்காம போச்சு அப்படிங்கவும் அப்ப ராஜி சொல்றாங்க அத்தை என்னுடைய டான்ஸ் போட்டி நாளைக்கு இருக்குது அத்தை அப்படிங்கும்போது பாரு இவளுக்கு இந்த நிலைமையில இவளுக்கு டான்ஸ் தேவைப்படுது அப்படிங்கும்போது என்னத்த அதுதான் ஒன்றும் நடக்காம போச்சுது, நாளைக்கு மட்டும் நான் டான்ஸ் ஆடி நான் ஜெயிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து குமார் என்ன பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.